ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 28வது அத்தியாயம். குண்டா தன் எதிர்காலம் பற்றி அதிகமாக அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாமல் பரபரப்பு ஏற்படுத்திய ஒரு நிகழ்ச்சி நடந்துவிட்டது. தப்பியோடிய ஓர் அடிமை வேலைக்காரி பிடிபட்டு கசையடிகள் பொறுக்க இயலாமல் உண்மையை கக்கிவிட்டாள். அவள் தப்பியோடுவதற்கு திட்டம் போட்டு தந்து உதவியும் செய்தவன் வேறு யாரும் அல்ல, சாட்சாத் வாலர் துரையின் வண்டியோட்டி லூதர்தான். வாலர் துரை மாவட்ட நீதிபதி ஷெரீஃபை அழைத்து கொண்டு அடிமைகள் பட்டிக்குள் சூறாவளி போர் வந்தார். லூதரை பிடித்து கொண்டு உண்மையை சொல்லும்படி வற்புறுத்திய போது அவன் தன் தவறை ஒப்புக்கொண்டு விட்டான். துரைக்கு அடக்க முடியாத கோபம். லூதரை அடிக்க கை ஓங்கினார். ஆனால் லூதர் நடுங்கியவாறே தன்னை மன்னித்தருளும்படி துரையை வேண்டினான். ஓங்கிய கையை மெல்ல கீழே இறக்கி லூதரின் விழிகளுக்குள் ஊடுருவி பார்த்தார் துரை. ஷெரீப், இவனை கைது செய்து சிறையில் அடையுங்க. நாளை இவனை ஏலத்தில் விற்று தொலைக்கணும் என்று கூறி துரை பின்னால் திரும்பி பார்க்காமல் விறுவிறுவென்று சென்று விட்டார். துயரம் மேலிட கேவி கேவி அழுது கொண்டிருந்த லூதரின் வேண்டுகோளை அலட்சியப்படுத்திவிட்டு போய்விட்டார் துரை. துரையின் டிரைவர் பதவி யாரை அடையுமோ என்று அடிமைகள் சேரியில் வதந்திகள் பரவும் முன்னே குண்டாவுக்கு துரையிடமிருந்து அழைப்பு வந்தது. அவன் நொண்டிக் கொண்டே பெல்லின் பின்னால் துரையை பார்க்கப் போனான். அவர் தன்னை எதற்காக அழைத்தார் என்பது தெரிந்திருந்தாலும் இதற்கு முன்பு எப்போதுமே அவர் எதிரில் நேருக்கு நேர் நின்று பேசாததால் குண்டாவின் இதயம் படபடவென்று அடித்து கொண்டிருந்தது. துரை பங்களாவின் ஹாலை அடைந்ததும் குண்டா திகைத்தான். வழவழப்பான தரையும் வெள்ளை வெளேரென்ற காகிதங்கள் ஒட்டிய உயரமான சுவர்களும் அவனை வியப்பில் ஆழ்த்தின. பெல் முன்னே சென்று மிருதுவாகவும் நாசுக்காகவும் துரையின் அரைக்கதவை மெல்ல தட்டினாள். கமின். உள்ளே இருந்து துரையின் குரல் கேட்டது. குண்டாவை தன் பின்னாலேயே வரும்படி சைகை செய்துவிட்டு பெல் உள்ளே நுழைந்தாள். கிடங்கை போல் விசாலமாக இருந்த துரையின் அறையைக் கண்டு குண்டா வியப்படைந்தான். உயர்தரமான ஓக் மரப்பலகைகள் பதித்த உயரமான சுவர்கள், இரத்தின கம்பளங்கள் விரிக்கப்பட்ட தரை, சுவர்களில் பெரிய பெரிய வண்ண ஓவியங்கள், வாசலிலும் கதவுகளிலும் அழகான வண்ணத்திரைகள், கண்ணை பறிக்கும் மேசைகளும் நாற்காலிகளும் சோஃபாக்களும், அலமாரிகளில் வரிசையாக அடுக்கப்பட்டிருந்த புத்தகங்கள். துரை நாற்காலியில் அமர்ந்து வட்டமான வண்ண விளக்கின் எதிரே ஏதோ புத்தகம் படித்து கொண்டிருந்தவர் தலையெடுத்து குண்டாவை பார்த்தார். டோபி, எனக்கு இப்போ ஒரு டிரைவர் தேவைப்படுறான். நீ இங்கேயே வளர்ந்து பெரியவனானாய். உன்னை நம்பலாம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உனக்கு குடிப்பழக்கம் இல்லை என்று பெல் சொன்னான். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அளித்தது. உன் நடத்தையையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். துரை ஒரு வினாடி பேசுவதை நிறுத்தினார். பெல் குண்டாவின் மேல் ஓர் பார்வையை வீசினாள். எஸ் சார் மாசா என்றான் உடனே குண்டா. லூதரின் கதி என்னாச்சோ பார்த்தாயா? Yes sir. துரை அவன் விழிகளை கூர்ந்து பார்த்தார். உன்னை ஒரு நொடியில் வித்து தொலைச்சிடுவேன், ஜாக்கிரதை. நீங்கள் ரெண்டு பேரும் வாலாட்டினா பெல்லுக்கும் அதே கதிதான். இருவரும் மௌனமாக நின்றார்கள். துரை படித்து கொண்டிருந்த புத்தகம் திறந்து, சரி, நீ நாளையிலிருந்து என் சரட்டு வண்டியை ஓட்டு. நாளை காலை நியூபோர்ட் போகணும். பாதைகள் தெரியும் வரை நானே வழிகாட்டுகிறேன் என்று குண்டாவுக்கு சொல்லி பெல்லை பார்த்து, நல்ல துணிமணிகளை இவனுக்கு கொடு. டோபிக்கு பதிலாக தோட்ட வேலை செய்யும் பிடில்காரனிடம் சொல்லு என்றார். எஸ் சார் மாசா என்றாள் பெல் அடக்கமாக. இருவரும் துரையின் அறையிலிருந்து வெளியே வந்தனர். பெல் துணிகளை கொண்டு வந்து குண்டாவின் எதிரே வைத்தாள். அவற்றை எவ்வாறு அணிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் தோட்டக்கார கிழவரும் பிடிலையாவும் கற்றுத்தந்தனர். கஞ்சி வைத்து தேய்த்த சணல் காலுறையும் நூல் சட்டையும் பரவாயில்லை என்று தோன்றினாலும் கழுத்தில் கட்டிய டைதான் சற்று உறுத்தியது. நியூபோர்ட் எங்கிருக்கிறது என்பதை கிழவர் சொன்னார். அங்கு துரையின் முன்னோர்களின் பெரிய மாளிகை இருப்பதையும் அவரே தெரிவித்தார். பிடிலையா குன்றாவை சுற்றி வந்து அவனுடைய உடைகளை பார்த்து மகிழ்ந்தார். சற்று பொறாமையும் அடைந்தார். நீ இன்னிலிருந்து துரையின் தனி நீக்ரோ என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் அதனாலே மண்டைக்கணம் வராமல் பார்த்துக்கோ என்றார் பிடிலையா. குண்டாவுக்கு இதை சொல்ல வேண்டியதே இல்லை. ஏனெனில் அவன் வெள்ளைக்காரனுக்கு சேவகம் புரிவதில் பெருமை காண்பவன் அல்ல. ஆனால் வெளி உலகத்தை காணப்போகிறோம் என்ற மகிழ்ச்சி அவனுக்கு ஏற்பட்டது உண்மைதான். என்றாலும் செய்ய வேண்டிய வேலை பளுவை நினைத்தபோது அந்த மகிழ்ச்சி புஷ் என்று மறைந்துவிட்டது. நோயாளிகளின் அழைப்புகளுக்கு இரவு பகல் என்னும் வித்தியாசமில்லை. எப்போதும் அவர்களுக்காக விரைந்து செல்லும் துரையுடன் குண்டாவும் ஓட வேண்டியதிருந்தது. கரடுமுரடான குறுகலான பாதைகளிலும் குதிரைகளை விரைவாக ஓட்ட வேண்டியிருந்தது. ஒரு நாள் காலையில் துரையின் தம்பி ஜான் வாலர் தன் சரட்டு வண்டியில் மிக வேகமாக வந்து இறங்கினார். அவர் மனைவி பிரசவ வேதனைப்படுகிறாளாம். அவள் இனி ஓரடியும் இழுத்து வைக்கிற நிலையில் இல்லை. குண்டா துரைமார்கள் இருவரையும் தன் வண்டியில் மிக வேகமாக சென்று மாசா ஜான் பண்ணையில் சேர்த்தான். குதிரைகள் களைப்பு தீர்ந்து தண்ணீர் தொட்டியில் வாய் வைக்கும்போது பிரசவ அறையிலிருந்து கேர்ள் என்னும் சத்தம் கேட்டது.
துரையின் தம்பிக்கு பெண் மகவு பிறந்தாள். அப்போதே அதற்கு ஆனி என்று பெயர் வைத்து விட்டனர். அந்த கோடையிலேயே மாவட்டம் பூராவும் வாந்தியும் பேதியும் தொத்து நோய்களாக பரவிவிட்டன. குண்டாவுக்கும் துரைக்கும் ஒரு நொடியும் ஓய்வில்லை. நோய்வாய்ப்பட்ட உயிர்களை காப்பாற்ற அவர்கள் இருவரும் ஓட்டம் பிடித்து கொண்டிருந்தனர். போன உயிர்களை விட காப்பாற்றிய உயிர்களே அதிகம். அவர்கள் மாட மாளிகைகள் நுழைந்தார்கள். ஏழை குடிசைகளுக்குள்ளும் சென்றார்கள். எல்லா இடங்களிலும் துரை உள்ளே வைத்தியம் செய்து கொண்டிருப்பார். குண்டா வெளியே சரட்டு வண்டியில் அவனுடைய வருகைக்காக மணிக்கணக்காக எதிர்பார்த்து காத்திருப்பான். ஆனால் இப்படிப்பட்ட தொல்லைகள் வருடம் முழுவதும் இருக்காது. சில சமயம் பல வாரங்கள் வரை கூட மருத்துவ வேலை இருக்காது. அப்போதெல்லாம் துரை சுற்றுப்பக்கத்தில் உள்ள உறவினர் வீடுகளுக்கு சென்று வருவார். அவர் அடிக்கடி தன் பெற்றோர்களை பார்த்து வர என்ஃபீல்டு சென்று வருவார். அங்கேயே சமையல்காரி ஹாட்டிமே அறிமுகமானார். ஓராண்டு காலத்தில் மாட மாளிகைகளில் உள்ள சமையல்காரிகளுடனெல்லாம் குண்டாவுக்கு அறிமுகம் ஏற்பட்டது. அவன் எங்கெல்லாம் துரையுடன் செல்லும்போதெல்லாம் சமையற்காட்டிலேயே துரையின் டிரைவருக்கு சாப்பாடு பரிமாறுவார்கள். தோள் பட்டைக்குள் சாவி குத்தை சொருகிக் கொண்டு கம்பீரமாக நடைபோடும் சமையல்காரிகளும் அவர்களுடைய சாவிகளின் சத்தமும் குண்டாவுக்கு அத்துபடி. அப்படி திரியும் போது அவன் பல புதிய விஷயங்களை தெரிந்து கொண்டான். பல காட்சிகளை பார்த்தான். ஒரு நீக்ரோ பெண்ணிடம் ஒரு வெள்ளைக்கார குழந்தை பால் குடித்து கொண்டிருந்தது. வர்ஜீனியா மாநிலம் பூராவும் நீக்ரோ பெண்ணிடம் பால் குடிக்காத வெள்ளைத்துறையே இல்லை என்று கூறியபோது அவன் வியப்பில் ஆழ்ந்தான். அவன் துரைமார்கள் செய்து கொள்கிற பல விருந்துகளை பார்த்தான். அவர்கள் ஆடம்பரமான பொழுதுபோக்குகளை கவனித்தான். வெள்ளை சூட்கள் அணிந்து வட்டமாக நின்று ஒரு கையில் சுருட்டும் மறு கையில் மதுக்கிணமும் பிடித்து கொண்டு வண்ண வண்ண விளக்குகளின் கீழே மணிக்கணக்கில் பேசிக்கொண்டிருக்கும் துரைமார்களையும், மிருதுவான பட்டு கவுன்களை அணிந்து ஒரு கையில் சில்க் கொக்குட்டையும் இன்னொரு கையில் வண்ண விசிறியும் வைத்து கொண்டு அதன் மறைவில் கள்ளச்சிரிப்பு சிரித்து திரியும் துரைசானிமார்களையும் குண்டா பார்த்தான். அவர்களை பார்த்ததும் அவனுக்கு வியப்பும் பரவசமும் கோபமும் பொறாமையும் துவேஷமும் எல்லாமும் ஒரே சமயத்தில் ஏற்பட்டன. அவர்கள் அனுபவிக்கும் அத்தனை செல்வமும் உண்மையில் இருக்கிறதா என்கிற சந்தேகம் அவனுள் தோன்றியது. இதெல்லாம் ஒரு நாடகம், அவர்கள் காணும் ஓர் அழகான கனவு. இது அவர்கள் தமக்கு தாமே சொல்லிக்கொள்ளும் ஒரு பொய். இதுவெல்லாம் தெரிவதற்கு அவனுக்கு நீண்ட காலம் பிடித்தது. தீமையிலிருந்து நன்மையை கற்றுக்கொள்ளலாம் என்றும் யாருடைய இரத்தத்தையும் வியர்வையையும் எந்த தாய்மார்களின் பாலையும் பருகியதால் தான் இப்படிப்பட்ட ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ, அந்த கருப்பர்களை மனிதர்களாகவே கருதாமல் நாகரிகமாக வாழ்வது சாத்தியமே என்று வெள்ளையர்கள் தமக்கு தாமே கூறிக்கொள்ளும் கொடூரமான பொய் என்பது குண்டாவுக்கு புரிந்துவிட்டது.
தனக்குள் தோன்றும் இந்த எண்ணங்களை பெல்லுடனும் தோட்டக்கார தாத்தாவுடனும் பகிர்ந்து கொள்ள அவன் விரும்பினான். ஆனால் அந்த எண்ணங்களை தெளிவாக எடுத்துச் சொல்லக்கூடிய வெள்ளைக்கார மொழி அவனுக்கு வராததால் குண்டா அந்த முயற்சியை கைவிட்டான். அதுவும் இல்லாமல் அவர்கள் இருவரும் இங்கேயே பிறந்து வளர்ந்தவர்கள். ஆகவே சுதந்திர மனிதனாக பிறந்து வளர்ந்த தன் போன்றவனின் கண்களால் இவற்றையெல்லாம் பாருங்கள் என்றால் அவர்களால் பார்க்க முடியாதுதான். அதனால் குண்டா வழக்கம் போல தன் எண்ணங்களை தனக்குள்ளேயே மறைத்து கொண்டு விட்டான். சாரட்டு வண்டி ஓட்டும் வேலையில் மூழ்கி 3 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. இந்த 3 ஆண்டுகளில் அவன் ஆப்பிரிக்கக்காரர்களை, குறிப்பாக மாண்டிங்கா இனத்தை சேர்ந்தவர்களை எத்தனையோ பேரை பார்த்தான். அவர்களுடன் பேச்சு கொடுப்பது இருக்கட்டும், குறைந்தது தலையசைக்கவும் அவனால் முடியவில்லை. அவர்கள் எல்லோருமே சனிக்கிழமை தோறும் நடைபெறும் அடிமைகளின் சந்தையிலே எதிர்பட்டவர்களே. அந்த பக்கம் செல்ல வேண்டுமென்றாலே அவனுக்கு அச்சம். ஒரு நாள் அவன் வண்டி ஓட்டி கொண்டு போய்க் கொண்டிருந்தான். விலங்குகள் பூட்டப்பட்ட ஜோலா இன பெண்ணொருத்தி நெஞ்சத்தை பிழிவது போல் அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். குண்டா தலையை திருப்பி அவளை பார்த்த வினாடியில் அப்பெண்ணின் விழிகள் அவன் மீதே குத்திட்டு நின்றன. தன்னை காப்பாற்றச் சொல்லி அவள் எழுப்பிய பரிதாப குரல் குண்டாவின் இதயத்தை சுக்கு நூறாக்கிவிட்டது. பெருக்க எடுத்த வெட்கத்தை பொறுக்க முடியாமல் அவன் தன் இயலாமையை சாட்டையடிகள் மூலம் குதிரைகள் மேல் காட்டினான். அவை வண்டியை கவிழ்த்து விடுவது போல நாலுகால் பாய்ச்சலில் பாய்ந்தோடின. அந்த வேகத்திற்கு துரை பின்னால் சாய்ந்து விட்டார். குண்டா பயந்து விட்டான். ஆனால் துரை மௌனமாக இருந்து விட்டார். 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.